மதுரையில் ஆவின் பால்பண்ணை அருகே ஒரு கோடியே அறுபத்து ஆறு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வரும் ஆவின் விற்பனை நிலையம் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதனை அமைச்சர் நேரில் ஆய்வு செய்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுக்கு இணங்க பால் உற்பத்தியாளர்களுக்கு கொள்முதல் விலை உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் ஆவின் கொள்முதல் நிலையங்களை உயர்த்துதல், உற்பத்தியாளர்களிடமிருந்து பெறப்படும் பாலினை மூலதனமாக பயன்படுத்தி பால் உற்பத்தி பொருட்களின் விற்பனையை அதிகரிப்பது என பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சட்டப்பேரவையில் மதுரை ஆவின் பால் பண்ணை அருகே கே கே நகர் பகுதியில் ஒரு கோடியே அறுபத்து ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் அதிநவீன ஆவின் பால் உற்பத்தி பொருட்கள் விற்பனை நிலையம் அமைக்கப்படும் என அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பினை அடுத்து ஆவின் பார்லர் அமைக்கும் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இப்பணிகளை அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு நேரில் ஆய்வு செய்தார். பார்லரில் அமைக்கப்பட்டு வரும் குழந்தைகள் பொழுதுபோக்கு பூங்கா, சமையலறை, இருக்கைகள், வண்ண விளக்குகள், சிசிடிவி கேமரா ஆகியவற்றை அமைச்சர் ஆய்வு செய்தார். அமைச்சருடன் சட்டமன்ற உறுப்பினர், மேயர் மற்றும் ஆவின் அதிகாரிகள் உடனிருந்தனர்.